சார், விஜய் இன்னும் திருந்தல சார். இந்த வீடியோவை பார்த்த உடனே எனக்கு தோன்றது வந்து திருந்தல. அஞ்சு மாவட்டங்களில் பிரச்சனை நடக்கலைன்னு சொல்றாரு. முதல் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் போடும்போது அஸ்ரா கார்க்கு ஐஜி நார்த்து இருபத்தோரு கண்டிஷன்ஸ் போட்டார். அந்த கண்டிஷன்ஸில் முக்கியமானது என்ன கண்டிஷன் தெரியுமா? நீங்கள் வர்ற ரூட்டுக்கும் பப்ளிக்குக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. நீங்கள் வர்ற ரூட்டை ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணிக்கணும். உங்கள் கேரவானை தனியாக ரெடி பண்ணிக்கணும். உங்கள் ஆளுங்களோட பார்க்கிங் தனியாக ரெடி பண்ணிக்கணும். உங்கள் பார்க்கிங்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். வர்ற ரூட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். க்ரௌடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். க்ரௌடுக்கு வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கணும், பாத்ரூம் இருக்கணும், தண்ணி இருக்கணும். இருபத்தோரு கண்டிஷன்ஸ். அந்த இருபத்தோரு கண்டிஷன்ஸ் என்ன இருபத்தோரு கண்டிஷன்ஸ் போடுறாங்க, இவ்வளோ நெருக்கடி தராங்க. அந்த மாநாட்டை எவ்வளோ சீக்கிரம் முடிச்சார் தெரியுமா? தீர்மானம்லாம் நிறைவேற்றவே இல்லை.
நான் மாநாட்டில் இருந்தேன்.
மாநாட்டில் இருந்தீங்க, ஏன் தீர்மானம் நிறைவேற்றலை?
க்ரௌட் அதிகமானதுனால சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டாங்க. ஒன் ஹவருக்கு முன்னாடி ஆரம்பிச்சு முடிக்க சொன்னாங்க.
முடிக்க சொன்னாங்க. ஸ்டாம்பீடு வந்துடும், அஸ்ரா கார்க்கு மைக்கில் வந்தார்.
ம் ஸ்டாம்பேட் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது.
மைக்கில் வந்து மைக்கில் இருந்து எடுத்துக்கிட்டு மைக் எடுத்துக்கிட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சிவில் சிவில் ட்ரெஸ்ஸில் மேடையை நோக்கி ஓடினார். மேடையை நோக்கி ஓடி அவர் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் கிட்ட எல்லாம் சொல்லி தான் மாநாட்டை முடிச்சாங்க.